திருத்துவ தீர்க்க தரிசனங்கள் மூலமாய் உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் கொடுத்த இந்த அருமையான தருணத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நெருக்கம் நீங்குவதாக அப்படிங்கிற தலைப்பில் தொடர்ந்து நம்ம இந்த மாதம் முழுவதும் தியானிச்சுட்டு வரோம். இப்போ இன்றைக்கு நம்ம ஆதாரமாக சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் எடுத்துக்கலாம். என்னுடைய நெருக்கத்திலே, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், அவர் என் சத்தத்தை கேட்டார். நான் அது மட்டும் இல்லை, சத்தத்தை கேட்டதும் இல்லை, என்னுடைய சத்தம், அதாவது என்னுடைய கூப்பிடுதல் அவருடைய செவிகளில் அவருடைய சந்நிதியில் போய் ஏறிச்சு அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. இப்போ இதில் வந்து நெருக்கத்தில் நமக்கு எல்லார் வாழ்க்கையிலையும் நெருக்கம் வரும். நெருக்கம் வராத ஆட்களே இல்லை, மனுஷனாக இருந்தால் நெருக்கம் ஏதாவது ஒரு வகையில் எப்படியாவது ஒரு சூழல்ல வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த நெருக்கம் வரும் பொழுது நாம் என்ன செய்யணும், நம்ம யாரை சார்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறத வேதாகமம் நமக்கு எப்படி கற்றுக் கொடுக்குதுன்னு பார்க்கலாம். நமக்கு முன்னால் வாழ்ந்த பரிசுத்தவான்கள் நிறைய பேர் வந்து விசுவாச தகப்பன்மார்கள் நிறைய பேர் வந்து எப்படி ஆண்டவரை சார்ந்து கொண்டு அந்த நெருக்கத்திலிருந்து வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்ச நேரம் தியானிக்க போகிறோம். இதற்கு ஆதாரமாக ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் அது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் ஆறு ஏழு எட்டெல்லாம் வாசித்தோன்னா யாக்கோபை பற்றி சொல்லியிருக்கு. யாக்கோபை பற்றி எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். இந்த யாக்கோபு வந்து தன்னுடைய மாமனாகிய லாபான் வீட்டில இருந்து தன்னுடைய சொந்த வீட்டுக்கு, அதாவது தன் தகப்பன் இருக்கிற இடத்துக்கு வரணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்டருந்து கட்டளை பெற்று கிளம்பி அங்கேருந்து வராரு. வார வழியில தன்னுடைய சகோதரனாக ஏசாக்கு ஆள் அனுப்பி சொல்லாரு, என் உம்முடைய அடியானாகிய யாக்கோபு வந்து என்ன செய்யறான்னா திரும்பி வந்து வாரேன் அப்படின்னு ஒரு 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 நோட், ஒரு இன்டிமேஷன், ஒரு செய்தி அனுப்பியிருப்பாரு. இந்த செய்தி கேட்ட உடனே ஏசா நானூறு நானூறு பேரோடு இவரை பார்க்க எதிர்கொண்டு வாராரு அப்படிங்கிற நியூஸ் இவருக்கு வந்துடும். உடனே இவருக்கு ஒரு பயம் வந்துடும். பயம் வந்து சொல்வாரு. உடனே தன்னிட்ட இருக்கிற டீம் ஆஃப் பீப்புள்ஸ், அதாவது தன்னுடைய குடும்பத்தார், ஆடு மாடு ஒட்டகம் எல்லாத்தையும் ரெண்டா பிரிப்பார். அதாவது அதில் ஒரு வசனம் இருக்கு, அவர் வந்து பயந்து வியாகுலப்பட்டு தன்னுடைய ஜனங்களையும் ஆடு மாடுகளையும் ஒட்டகங்களையும் இரண்டு பகுதியாக பிரிப்பார். பிரிச்சது மட்டும் இல்லை, ஒருவேளை ஏசா ஒரு பகுதி மேலே விழுந்து முறியடித்தாலும் அடுத்த பகுதியாக தப்பித்து கொள்ளுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு செஞ்சிருப்பார். ஏன் இப்படி செய்யறாரு அப்படின்னா ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் நாற்பத்தோராம் வசனத்துல பார்த்தோம்னா இதே யாக்கோபு என்ன செஞ்சிருப்பாருன்னா தகப்பன்கிட்ட ஏமாத்தி தான் பேரை ஏசான்னு சொல்லி ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருப்பாரு. இதனால இதனால இவர் ஏசாக்கு வந்து யாக்கோபு மேல ஒரு பெரிய கோபம், எரிச்சல், வருத்தம் வந்திருக்கும். ஈசா கிட்ட இருந்து யாக்கோபு வந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டதுனால ஏசாக்கு வந்து ரொம்ப கோபம். அதனால என்ன பண்ணிடுவாருன்னா இவரை வந்து என் தகப்பனுக்கு துக்கிக்கும் காலம் வரும், அப்ப நான் அவளை அவரை கொன்று போட்டுட்டு நான் வந்து என்னுடைய கோபத்தை ஆற்றிக்கொள்வேன்னு வார்த்தையை சொல்லியிருப்பார். இந்த வார்த்தை அவங்க தாயாரா தாயாருக்கு நியூஸ் போயிடும். உடனே தாயார் என்ன பண்ணுவாங்கன்னா, தான் மகனை நீ போய் பத்தான் அராமில் இருக்கிற என்னுடைய த சகோதரன், அதாவது லாபான் வீட்டுக்கு நீ போயிரு, அங்க போனேன்னா அங்க வந்து கொஞ்ச நாள் இரு, உன்னுடைய சகோதரனுடைய கோபம் தணியும் போது நான் கூப்பிட்டு அனுப்புறேன்னு சொல்லியிருப்பாரு. ஆனா சில நாட்கள் வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆயிடுச்சு. ஆனா கர்த்தருடைய கட்டளை பெற்று யாக்கோபு திரும்பி வருவார். திரும்பி வர்ற சமயம் ஏசா வரான்னு சொன்னே தன்னை கொண்டே ஒரு பயம். இது வந்து ஒரு நெருக்கமான சூழல், ஒரு பயம். இந்த பயம் வந்து நமக்கு நெருக்கம், நம்மளால நிம்மதியாவே இருக்க முடியாது. நெருக்கம் வந்து எல்லா சூழலையும் வரலாம். இதுல இருபது வருஷமா மனசுக்குள்ள ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருந்துச்சு. இது அது வந்து இப்போ வந்து பெரிய ப்ராப்ளம் ஆகி ரொம்ப பயந்து போய் இருக்கிறாரு. பயந்து எப்படி என்ன பண்றாருன்னா, தன் தகப்பனுடைய தேவன், அதாவது ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன்ட்டு வந்து வேண்டிக் கொள்கிறார். எப்படி வேண்டிக் கொள்கிறாரா, நீங்க இப்ப நமக்கு நெருக்கம் வந்தா என்ன செய்வோம், உடனே புலம்பல புலம்ப ஆரம்பிச்சிரும், ஐயோ ஐயோ அப்படின்னு. அவர் அப்படி பண்ணாம தன் தன்னால என்னெல்லாம் முடியுமோ அந்த நெருக்கத்தை நிவர்த்தி செய்யறதுக்கு அவ்வளோத்தையும் செஞ்சுட்டு ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார். தன்னுடைய நெருக்கத்துல அவர் தேவனை நோக்கி கூப்பிட்டாரு. நமக்கு வந்து இருபத்தி எட்டாம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழுல அவர் இந்த ஏசாக்கு பயந்து பதான் அராமுக்கு போகும் பொழுது ஒரு இடத்துல படுப்பார். ஒரு கல் மேல கல் மேல தலையை சாய்த்து நித்திரை செய்திருப்பாரு. அதுல வந்து ஆண்டவர் ஒரு சொப்பனத்தின் மூலமா அவர்கிட்ட பேசுவார். பேசும்போது சொல்லியிருப்பாரு, நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், நான் உன்னை உன் தேசத்துக்கு சுகமா கொண்டு வர பண்ணுவேன்னு சொல்லுவார். இவர் சொப்பனத்தை சொப்பனத்திலிருந்து எழுந்த உடனே அவர் சொல்லுவாரு, இது ஒரு பயங்கரமான இடம், இது தேவனுடைய வீடு, இது வந்து வானத்தின் வாசல் அப்படின்னு சொல்லி அந்த தூணுக்கு மேல எண்ணெய் ஊற்றி அபிஷேகம் பண்ணியிருப்பாரு. அப்ப அந்த இடத்துல தேவன் வாசம் பண்றாரு அப்படிங்கிற ஒரு ஒரு உறுதி அவருக்கு வந்து ஏற்பட்டுருச்சு. அப்போ நான் சொல்றேன், என்ன பண்ணியிருப்பாருன்னா, எப்படி ஏசாவுக்கு பயந்து வ வந்தாரோ வந்த சமயம் அன்னைக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த கவனன்ட் உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து தன்னுடைய நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். அன்பு பிள்ளைகளாகி நாம என்ன செய்யணும்னா, தேவ பிள்ளைகள் யாராக இருந்தாலும் நெருக்கம் வந்துச்சுன்னா முதல்ல நம்ம தேடுற, அதாவது யாரை தேடுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். யாக்கோபு யாரை தேடினாரு? கர்த்தரை தேடினார். தன்னால உண்டான தன்னால முடிந்த எல்லா முயற்சியும் செஞ்சாரு. ஆனா கடைசி யாரை தேடினாருன்னா கர்த்தரை தேடினாரு. அதே முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பின் பகுதியில பார்த்தோம்னா தன்னுடைய மனைவிமார், பிள்ளைகள் எல்லாத்தையும் என்ன செய்வார், யாப்போக்கா நதிக்கு அப்பால் அனுப்பிட்டு திரும்பியும் தனித்திருந்தாரு. தனித்திருந்து ஆண்டவர்கிட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாரு. ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டது மட்டும் இல்ல, உள்ளபடி ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டாரு. இதுக்கு முன்பகுதியில ஈசா கிட்ட ஆசீர்வாதம் பார்க்கும் வாணும் வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஏசா நான் வந்திருக்கேன்னு ஒரு ஒரு பொய்யை சொல்லி ஆசீர்வாதத்தை வாங்கியிருப்பாரு. ஆனா ஆண்டவர் உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது தன்னோட உண்மை நிலைமையை சொல்லி ஆண்டவர்கிட்ட சரண்டர் ஆவாரு. உண்மையாவே ஒரு நெருக்கமான சூழல் வரும்போது நம்முடைய உண்மையை சொல்லி நம்மளுடைய பேர் பிரஸ்தாபத்தை சொல்லாம, என் சூழல் இப்படி இருக்க ஆண்டவரே, என் என்ன என்னோட பலனெல்லாம் இதுல இல்லை, உங்க பலன் வேணும்னு சொல்லி ஆண்டவரை நெருங்கி நிற்கும் பொழுது கட்டாயம் கர்த்தர் என்ன செய்வாரு, அந்த நெருக்கத்துல இருந்து விடுதலை கொடுப்பாரு. விடுதலை கொடுத்துட்டாரு. ஆண்டவர் அவரை பிளஸ் பண்ணார். பிளஸ் பண்ணது மட்டும் இல்ல, ஏசா அதே ஏசாவை வந்து முப்பத்தி மூணாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல சந்திக்கும் பொழுது அதே ஏசா ஆஹ் இங்க வந்து என்ன செஞ்சிருப்பாருன்னா, தன் சகோதரனை பார்த்தோன்னே ஓடி வந்து அவரை தழுவிக்கொண்டு முத்தம் செய்து இருவரும் அழுதார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து ஈ-, ஈசாக்கோட மனைவி வந்து இவங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, தன்னுடைய இளைய மகன்கிட்ட சொல்லியிருப்பாங்க, நீ போய் சில நாள் தங்கிரு, ஆனா நான் வந்து உன் சகோதரனுடைய கோபம் தணிந்த பொழுது நான் உன்னை கூப்பிடுறேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இருபது வருஷமா அவங்க கூப்பிடவே இல்லை. அப்ப ஏசா கோபமாவே தான் இருந்திருக்கணும். ஆனா இவர் தன்னுடைய நெருக்கமான சூழல், பயம் அப்படிங்கிற நெருக்கம் இவரை ஆளுகை செய்யும் பொழுது இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, போய் ஆண்டவர் பாதத்தை பிடிச்சுக்கிட்டார். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விட மாட்டேன். ஏசா வந்து என்னை பிடிச்சிருவானோ, என் பிள்ளைகளை, என்னைய, என் தாய், அவங்க தாய்மார்களை எல்லாத்தையும் கொன்று போடுவானோன்னு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு பயம் வந்து ஒரு நெருக்கம். அந்த நெருக்கமான சூழல்ல கூட அவர் ஆண்டவரை சார்ந்து கொண்டார். மற்ற யாரையும் அவர் உதவிக்கு கேட்கவே இல்லை. ஸோ நம்ம வாழ்க்கையில நெருக்கம் வந்தா நம்ம யாரை சார்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமான வாழ்க்கையை நமக்கு யாக்கோபு வாழ்ந்து காட்டினாரு. இதே இதை நம்ம சங்கீதம் நூத்தி முப்பத்தி மூணுல பார்த்தோம் அப்படின்னா, சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணா வாசம் பண்ணா என்னென்ன ஆசீர்வாதம். அந்த நூத்தி முப்பத்தி மூணு மூணாவது வசனத்துல ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, ஆசீர்வாதத்தையும் ஜீவனை கட்டளையிடுவேன்னு சொல்லியிருக்காரு. இதே மாதிரி இந்த யாக்கோபு வந்து நூத்தி நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் உயிரோடு இருந்தாரு. தன்னுடைய தகப்பன் அதாவது ஈசாக்கு, ஆதியாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு அதுல நீங்க பாத்தீங்கன்னா அதுல சொல்லியிருப்பாங்க, சொல்லப்பட்டிருக்கு எப்படின்னா, ஈசாக்கு வயது சென்று மரிக்கும் பொழுது ரெண்டு பிள்ளைங்களும் சேர்ந்து தான் அவரை அடக்கம் பண்ணியிருப்பாங்க. அப்ப அங்க ஒரு சமாதான உடன்படிக்கை வந்துருச்சு. அது வரைக்கும் இருபது வருஷமா இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஏற்பட்ட பகையை ஆண்டவர் நீக்கினாரு. எப்படி, எதனால நீக்கினாருன்னா, தன்னுடைய நெருக்கத்துல ஏசாவை குறித்த பயமாகிய நெருக்கம் அவரை சூழ்ந்து கொள்ளும்போது அவர் ஆண்டவரை பிடித்து கொண்டதுனால் கர்த்தர் அந்த இடத்துல ஒரு சமாதான உடன்படிக்கையை பண்ணாரு. இதுல இருந்து நாம நெருக்கம் வரும்பொழுது கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும் என்பது நிச்சயமாய் அறிந்து கொள்ள முடியும். God bless you.